நிச்சயமா இந்த தலைப்போட இது பதிவாகும் போதே பலருக்கும் வந்து இப்படி ஒண்ணு நடக்க போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கும். ஆனா அவர்களுக்கெல்லாம் முன்பே நம்ம சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு கிருஷ்ணகிரி தொகுதியுடைய வேட்பாளரா ஒருத்தவங்களை நிக்க வச்சாங்களே, அவங்க யாரு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய குடும்பமாக இரண்டு குடும்பங்கள் இருந்துட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப எல்லாராலையும் அறியப்பட்ட குடும்பம். ஒண்ணு வீரப்பனார் அவர்களின் குடும்பம், இன்னொன்னு காடுவெட்டி குரு அவர்களின் குடும்பம். தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியால நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம், அவர்கள் வந்து எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்காங்கன்னு சொல்லி பிரஸ் மீட் மூலியமாக அவங்க பல இடங்கள்ல பதிவு பண்றதை நம்மால பார்க்க முடியுது. அதெல்லாம் கண்டும் கடந்தும் போகிட்டு இருக்க ஆட்கள் வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்காங்க. அதனால சில பேர் வந்து கட்சியை விட்டு பிரிந்தெல்லாம் வந்திருக்காங்க. வீரப்பனார் அவர்களுடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து இணைய வேண்டிய ஒரு நபர். ஆனா அவங்க வந்து பாஜகவோட இணைந்து அங்க வந்து நம்மளுடைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா அந்த கட்சியினுடைய கொள்கையோ எந்த ஒரு விடயமும் பெருமளவுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாத போது அதன் பிறகு நம்ம இருக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு தேடும்போது நிச்சயமாக வீரப்பனார் அவர்கள் விரும்பிய தேசிய தலைவரை யார் இப்பொழுது தலைவராக ஏற்றிட்டு இருக்காங்களோ, யார் அதற்காக பாடுபடுகிறார்களோ அவர்களோட நிற்பதுதான் அறம்னு அவங்க இங்க தேடி வந்திருந்தாங்க. அதே மாதிரி காடுவெட்டி குருவின் அவர்களுடைய இழப்புங்கிறது கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு இருந்தாலும் கூட அதன் பிறகு அந்த குடும்பம் நிறைய வஞ்சிக்கப்படுவதாக அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு விலகி அவர்களுக்கு எதிராக களம் காணுவதுங்கிறத பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வகையில விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறது நிச்சயமா எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஜூன் 1 அப்போதான் இடைத்தேர்தல் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேசியிருக்காங்க. அபிஷியலான விஷயங்கள் எல்லாமே எதுவும் பதிவாகல. இந்த மாதிரி நேரத்துல விழுப்புரத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு கூட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதுல இங்க யாரை நிக்க வைக்கலாம் அப்படின்னும் போது விழுப்புரத்துல அவர் போட்ட மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குழுக்கள்ல காடுவெட்டி குரு அவர்களுடைய மகளை வந்து களமிறக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா தற்போது செய்தி வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு வரும் காலங்களில் தான் தெரிய வரும். ஆனால் நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு முடிவு எடுத்தா அதற்கு உங்களது ஆதரவு இருக்குமா? இந்த நிகழ்வு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம நம்மளுடைய பின்னூட்டத்துல பதிவிட்டுடுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து குடிகளும் ஒன்று சேர்வது நல்லதுதான் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு தோன்றுவது என்ன அப்படிங்கிறதையும் மனதில் பட்டதை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிருங்க.